பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நீ கர்த்தருடைய ஊழியக்காரனா? பகுதி 3. இந்த தலைப்பிலே சென்ற வாரம் மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து கேட்டோம். அதில் நீங்கள் மகிமையை குறித்து போதிக்கப்பட உங்களை நீங்களே ஒப்பு கொடுத்திருக்கின்றவனாகிய ஊழியக்காரன் உண்மையில் கர்த்தருடைய ஊழியக்காரனா என்பதை குறித்து மகிமையின் வார்த்தையானவரிடத்தில் அடிப்படையான சில உபதேசங்களை கண்டோம். தொடர்ந்து கர்த்தரின் ஊழியத்தையும் அதை நீங்கள் பின்பற்றும் உங்களுடைய ஊழியக்காரன் பின்பற்றுகிறானா என்பதை குறித்தும் மிகவும் எளிமையாக வார்த்தையும் மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவிடத்தில் தொடர்ந்து காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து சகலருக்கும் அறிவித்த சுவிசேஷத்தை காணும்படியாக உங்களை அழைக்கின்றேன். இதைத்தான் உங்கள் ஊழியக்காரர்கள் தொடர்ந்து பின்பற்றுகின்றார்களா இல்லையா என்பதை குறித்து உணர்ந்து மனம் திரும்புங்கள். வேதம் சுவிசேஷமாக முன்னறிவித்தது என்னவென்பதை வார்த்தையாகிய கர்த்தரிடத்தில் காணுங்கள். கலாத்தியர் 3:8. மேலும் கர்த்தராகிய கிறிஸ்து விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிராமுக்கு அல்ல, விசுவாசத்தால் கீழ்ப்படிந்த ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தது. வேதம் உங்களுக்கும் அதே சுவிசேஷத்தை அறிவிக்கின்றது. உங்கள் விசுவாசத்தால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் சுவிசேஷம் லூக்கா 16:16 நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் ஸ்நானகன் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் கர்த்தருடைய ராஜ்யம் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகின்ற யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கின்றார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜனமே, நீ தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்திருக்கின்றாயா? கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்திருக்கின்றாயா? இல்லை, தனி மனிதர்களின் சிந்தையினால் உண்டான கோட்பாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கின்றாயா? மனம் திரும்பு. குறைந்தபட்சம் தேவனுடைய சபையானவர்களுக்கான அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேளுங்கள். அன்றியும் சகோதரரே, அப்போஸ்தலர்களுக்குள்ளிருந்து பேசும் பரிசுத்த ஆவியாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்து எழுந்தார் என்பதே. ஆமென். சங்கீதம் 21:13 முன்னறிவிக்கப்பட்டபடி வார்த்தையானவர் மூன்றாம் நாளில் தம்முடைய வல்லமையினால் உயிர்த்து எழுந்தார் என்று அறிவிப்பதே அன்று தீர்க்கதரிசிக்கும் இன்று அப்போஸ்தலர்களுக்கும் சுவிசேஷ அடிப்படையாக இருக்கின்றது. ஆனால் இன்று உங்கள் ஊழியக்காரனுக்கும் உங்களுக்கும் மகிமையின் கர்த்தரே வேறொருவரால் எழுப்பப்பட்டதாக தெரிகின்றதா? இப்பொழுதாவது நீங்கள் வஞ்சகத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிமையும் கிருபையும் ஒருவரும் காணக்கூடாதவருமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசமும் விருதாவாயிருக்குமே. உணர்ந்து கொண்டீர்களா? ரோமர் 1:16 சொல்லுகின்றது, மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கின்றவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது கர்த்தருடைய பலமாயிருக்கிறது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? என்ன செய்ய போகின்றீர்கள்? நன்றாக கவனியுங்கள். கலாத்தியர் 1:16 படி தம்முடைய கிருபையை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கின்றவனுக்குள் அவர் மகிமை வெளிப்பட்டிருக்க வேண்டும் என்று முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது உன்னுடைய ஊழியக்காரனிடத்தில் நிறைவேறி இருக்கின்றதா? நிறைவேறி இருந்தால் உன்னை கிரியா பிரமாணத்துக்குள் தள்ளி இருக்க மாட்டானே. கர்த்தரால் சிலுவையில் முடிக்கப்பட்ட கிரியா பிரமாணத்தை மீண்டும் போதிக்கின்ற சகல சபை பிரிவுகளுக்குள்ளும் சுவிசேஷம் என்றால் இன்னதென்றே அறியாமல் மாம்சத்தில் உங்களை தள்ளுகின்றவர்களை குறித்து கலாத்தியர் 1:7-8 வெளிப்படுத்துகிறது என்னவென்றால், வேறொரு சுவிசேஷம் இல்லையே. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறீர்களே அல்லாமல் வேறல்ல. அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். உணர்ந்து மனம் திரும்புங்கள். உங்கள் ஆத்தும ரட்சிப்பின் சுவிசேஷம் என்னவென்றால், சத்தியமாகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கையின் உபதேசத்தை கேட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனாகிய பரிசுத்த ஆவியால் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் முத்திரை போடப்படுவீர்கள் என்று எபேசியர் 1:13 2:17 வெளிப்படுத்துகிறபடி நீங்கள் பரிசுத்த ஆவியாகிய நித்திய ஜீவனால் முத்திரையிடப்பட்டதால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு எங்கும் சாட்சியாக மறுரூபமாகி எழும்பி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? இல்லாவிட்டால் மனம் திரும்புங்கள். மகிமையின் பிதா சகலருக்கும் சமாதானமாகிய தம்மையே சுவிசேஷமாக அறிவித்தார். இப்பொழுது உணர்ந்து கொண்டீர்களா? கர்த்தருடைய தூதர்களாக மறுரூபமாக்கப்பட்டவர்களுக்கும் அறிவிக்கப்படும் சுவிசேஷம் என்னவென்றால், சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பயந்து அவரையே மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவராகிய மகிமையின் பிதாவான கர்த்தராகிய வார்த்தை என்ற கிறிஸ்துவையே தொழுது கொள்ளுங்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 6-7 வெளிப்படுத்தப்பட்டதை மீண்டும் அதே பலத்தோடு உங்களுக்கும் வெளிப்படுத்தி அறிவிக்கின்றேன். இவைகளை விட்டுவிட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்திற்கு வேறொரு மாற்றாக கட்டட ஆலயம், அதில் சபை கூடுதல் மற்றும் காணிக்கை, பண்டிகை, சுயநீதி, வெறும் தர்மம் மற்றும் பல மாம்ச காரியங்களை போதிக்கின்ற எவனும் சத்துருவால் வஞ்சிக்கப்பட்டவனும் அழைக்கப்பட்டவர்களை வஞ்சிக்கின்றவனுமாக சத்துருவால் மறுரூபமாக்கப்பட்டவனுமாயிருக்கிறான். மனம் திரும்புங்கள். இந்த பாரம்பரிய வியாபாரியான உங்கள் ஆத்துமாவை சாத்தானுக்கு விற்று போடும் பொல்லாங்கனிடமிருந்து விலகி சர்வ வல்லவரின் உபதேசத்திற்கு உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது விசுவாச கப்பலில் உங்கள் பரத்தை நோக்கிய பயணத்தை கர்த்தரே காத்து தொடர்ந்து நடத்தி உங்களை கரையேற்றுவார். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் மகிமையின் கர்த்தரின் பார்வையில் அவருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே என்று மீண்டும் உங்களை இப்பொழுது எச்சரிக்கின்றேன். நீ பூமியில் உயிரோடு வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை கர்த்தரிடத்தில் உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 எழுதியிருக்கிறபடி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா தீர்க்க தரிசனம் 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்துடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.